ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோ திரும்பியே சாங்காய் கம்பெனிக்கே வந்துடுறான். ஆனால் வந்து தாத்தா வந்துடுறாரு. நீ தான் வந்து ப்ராஜெக்டை வந்து லீக் பண்ண அப்படின்னு சொல்லி அழகாக கண்டுபிடிச்சிடுறாரு. ஹீரோ தான் வந்து ஹீரோயினை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டை லீக் பண்ணிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம். தாத்தா வந்து நீ எதனால வந்து ப்ராஜெக்டை லீக் பண்ண, எனக்கு அதுக்கான காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறான். இந்த தாத்தாக்கு வயசாயிட்டு எதுவும் தெரியாது நீ நினச்சிக்கிட்டியா, எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து சாங்காய்க்கு வரணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது நீ போய் சொல்கிற, நீ சாங்காய்க்காண்டிலாம் வரல, எல்லாம் அந்த ஹீரோயின்காண்டி தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கேட்டுடுறாரு. ஹீரோயினோட தம்பி அடிச்சதுனால தான் நீ ரெண்டு வாரம் ஹாஸ்பிட்டலில் கிடந்த, எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா? இல்லை தெரியாம தான் அவன் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் தெரியாமையா உன்னை அடிச்சான், என்ன மாரி அடிச்சிருக்கான், ரெண்டு வாரம் நீ ஹாஸ்பிட்டல் இருக்கிற அளவுக்கு அடிச்சு வச்சிருக்கான். அப்போ தாத்தா நீங்க வந்ததுக்கு காரணம் ஹீரோயின் தானே அப்படின்னு சொல்லி கரெக்டாக ஹீரோவும் கேட்கான். அதெல்லாம் விடு, நீ வந்து சாங்காய்க்கு வந்த ஹீரோயினை மீட் பண்ண, அவள்கிட்ட இருந்து அடியும் வாங்கிட்ட, இப்போ நீ திருப்தி அடைஞ்சிட்டியா, இப்போமாவது வீட்டுக்கு வருவியா அப்படின்னு சொல்லி கேட்காரு. இல்லை வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அப்போனா உனக்கு வாழணும்னு ஆசையே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்காரு. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணி ஹீரோயின் நல்லா வாழ்றான்னு தெரிஞ்சால் நான் திரும்பி வீட்டுக்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, அவள் உன்னோட ஃப்ரெண்டு, நீ வந்து அவளை சுற்றி இருக்கையில அது வந்து அவளுக்கு அஃபெக்ட் ஆகாது, நீ வந்து கிவ் அப் பண்ணிரு, அதுதான் உனக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நாள் மட்டும் நான் வெயிட் பண்ணுறேன், அப்போந்தான் அவள் வந்து மூவ் ஆன் ஆவா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நீ என்ன நினச்சிட்டு இருக்க, உனக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குன்னு நினச்சிக்கிட்டியோ, உனக்கே கொஞ்ச நாள் தான்ப்பா இருக்குது, தயவு செய்து என் கூட வந்துடு, நான் இங்கே வந்ததுக்கு காரணமே உன்னைய கையோடு கூட்டு போகணும், அதோட லீசா பர்த்டே வேற வருதுல, அதையும் அட்டன் பண்ணணும், அவ்வளோதான். ஆனால் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லும்போது நீ வந்து தான் ஆகணும். அப்போ ஜீச்சானும் பின்னாடி வந்து என்னடா பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்போது சொல்கிறான், நீ ஏன் வந்து உன்னோட பிரதர்கிட்ட இருந்து இந்த மாதிரி மோசமான விஷயம்லாம் கற்றுக்கிற, என்னை எதிர்த்து பேசுறதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது ஜீச்சான் அதை கேட்டு ஓடியே போயிடுறான். தாத்தாவும் திட்டி முடிச்சும் போது ஹீரோவும் வெளியில வரும்போது ஜீச்சான் என்னாச்சு திட்டி முடிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்கிறான். தெரியாதா இன்னைக்கு தாத்தா காலையிலே கோவமா வந்து உன்னைய வந்து சஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு பேசிகிட்டு இருந்தாரு, உனக்கு தெரியுமா அப்படின்னும் போது எனக்கு தெரியாது, அவரே தான் சொன்னாரு. அப்போனா நீ தான் வந்து ப்ராஜெக்ட் லீக் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா நான் தான் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ தைரியம்டா உனக்கு, காலையில் அவர் என்னை பார்க்கும்போது என்ன மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சாரு தெரியுமா, அதுக்கப்புறம் நான் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன் தெரியுமா. ஹீரோவும் thank you சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்துடுறா. அப்போ வந்து ஜீச்சான் போயிடுறான். ஹீரோயின் வந்து என்னாச்சு நீ திரும்பி வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் தாத்தா பார்க்குறதுக்குள்ளேயே நீ வந்து இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லிடுறான். ஏன்னா தாத்தா பார்த்தா இவ்வளோ சும்மா விட மாட்டார்ல, அதனால தான் ஹீரோயினும் போயிடுறா. ஆனால் வந்து ஜீஜான் தாத்தாவுக்கிட்ட வந்துடுறான். மூணு பேரும் கிளம்ப போகும்போது செக்ரட்டரி வந்து ஹீரோயினை பார்த்து உன்னை அங்கே தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஓ இவ தான் ஹீரோயினா அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்காரு. ஜீஜானு ஹீரோவும் அமைதியாக இருக்கும் போதே அவருக்கு தெரிஞ்சிருது என்னடா செய்யறான்னு சொல்லி வந்து ஹீரோயினை பார்க்காரு. அதுக்கப்புறம் மிஸ்ஸஸ் ஜாங் வந்து ஹீரோயினை கூப்பிட்டு நீ வந்து வேலையை விட்டு நின்று அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதனால நான் ஏதாவது தப்பு செஞ்சுட்டேனா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது இது என்னோட டிசிஷன் கிடையாது, நம்ம சேர்மனோட டிசிஷன், சேர்மனை வேற யாரு, நம்ம தாத்தா தான். ஹீரோயினுக்கு தெரியாத நான் சேர்மனுக்கு ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு சொல்லும்போது சேர்மனை வேற யாரும் இல்லை, ஹீரோவோட தாத்தா தான். உன்னோட தம்பி தான் வந்து ஹீரோவை அடிச்சதுனால அவன் ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தான்ல, அதனால தான் தாத்தா உன்னை வேலையை விட்டு தூக்க சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் மிஸ்ஸஸ் ஜாங்கே சொல்கிறான், யாராவது வந்து ஒரு பெரிய ஆளை அடித்தா சும்மாலாம் விட மாட்டாங்க, ஆனால் வந்து நம்ம கம்பெனி பாஸ்னால சும்மா விட்டுருக்காங்க. உன் தம்பி இந்நேரத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருந்திருப்பான், ஆனால் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் ரேஸ் பண்ணாதனால தான் தப்பிச்சிருக்கான், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி வேலையை விட்டு தூக்கி அனுப்பிடுறாரு. ஹீரோயின் சரின்னு சொல்லிட்டு போயிடுறா. ஹீரோயின் அவக்குள்ள பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு வரும்போது ஹீரோ பார்த்துடுறான். என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நானே ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா. அப்போ நீ திரும்பி குணா கம்பெனிக்கு போறியா அப்படின்னு சொல்லும்போது ஆமான்னு சொல்லிடுறா. அது ஒரு நல்ல கம்பெனி தான், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினு சரின்னு சொல்லிட்டு போயிடுறா. ஜீச்சான் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கான். ஹீரோயின் ஜீச்சான்னு பார்த்தும் திரும்பிட்டு போயிடுறா. தாத்தா கடகடன்னு வேலை செய்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி ஹீரோவை பார்த்து சொல்கிறான். ஹீரோ வந்து வெளியில் போகும்போது நீ ஏன் வெளில போகிற, நீ வந்து என் டிராயிங் ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லும்போது என்னை தான் தாத்தா வேலையை விட்டு தூக்கிட்டார்ல, அவரே உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஜீச்சான் தான் நில்லு நில்லு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். ஹீரோ கண்டுக்கிறாம போயிடுறான். இந்த சைடு தாத்தாவும் லீசாவும் பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தா சொல்கிறாரு, தெரியாமல் எங்கள் கம்பெனிலேருந்து லீக் ஆயிட்டு இருந்தாலும் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது லீக் பண்ணது யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்காரு. எனக்கு தெரியாமலையா, அது வேற யாரு, உங்களுக்குள்ள பேர ஹீரோ தான் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்காரு. நான் வந்து விசாரித்தேன், லாஸ்ட்டில் கண்டுபிடிச்சிட்டேன், ரொம்பவே நம்ப முடியாத மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் அவன் தான் அப்படின்னு சொல்லிடுறா. ஆமாம், அவன் தெரியாமல் பண்ணிட்டான், அவனுக்கு ஒரே உடம்பு சரியில்லாமல் போகுதுல, அதனால தான் அவன் தெரியாமல் வந்து கண்ட்ரோல் இழந்து இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி தாத்தாவும் அழுப்புறாரு. நான் வந்து எப்போதுமே ஹீரோ உயர்வான இடத்த தான் வச்சுருப்பேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி லீசாவும் சொல்லிடுறா. லீசா வந்து அவளோட பர்த்டே இன்விடேஷனை கொடுத்து நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் எல்லாரும் முன்னாடி சொல்ல போகிறேன், நீங்கள் என் குடும்பத்தோடு வந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே நீ ஃபோன் பண்ணியிருந்தாலே நாங்கள் வந்திருப்போமே, மெனக்கிட்டு வந்திருக்கியே அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இதெல்லாம் என்னோட கடமை தான் அப்படின்னு சொல்லி லீசாவும் சொல்கிறா. அதுக்கு அடுத்த சீனே வந்து ஜாக்கி வந்து குணாவும் கூட்டு வந்து லீசாட்ட விட்ட உடனே குணா வந்து லீசாவை பார்த்து மேம் அப்படின்னு சொல்கிறான். குணா நீ வந்துட்டியாவா, வந்து உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. அதுக்கப்புறம் அவனும் உட்காந்துடுறான். உனக்கு தெரியும்னு நினைக்கேன் அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது எதுக்காண்டி மேடம் என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி குணாவும் கேட்கான். நான் உன்னைய விட்டு போகும்போது உனக்கு ரெண்டரை வயசு, ஆனால் இப்போ உனக்கு முப்பது வயசு ஆயிட்டு. உங்களை மாதிரியான பெரிய ஆட்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு மேட்ரா மேடம், நீங்களாம் என்னைய பற்றி நினைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கான். ஜாக் சொன்னா நீ வந்து என்னோட பர்த்டேக்கு வரேன்ட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி டீ ஊற்றி கொடுக்க போறா. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறான். உனக்கு வந்து நான் சொன்னாலும் புரியாது, உங்க அப்பா உங்களோட அப்பா அம்மா எல்லாரும் என்னைய வந்து ஈவில் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, அதனால தான் நான் போனேன். நான் ஒரு ஆணாக இருந்தால் நான் வந்து குடும்பத்தை விட்டு குழந்தைய விட்டு போய் வின் பண்ணி வந்திருந்தா அது ஒரு புரட்சியாக பேசியிருப்பாங்க. ஆனால் நான் வந்து ஒரு பெண்ணாக இருந்துட்டு குடும்பத்தை விட்டு பிள்ளையை விட்டு போனதை வந்து எல்லாரும் மன்னிக்க மாட்டேங்காங்க. மன்னிக்கணும், நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சு போயிருக்கீங்க, அவங்கள விட்டுட்டு தனியாக விட்டுட்டு போயிருக்கீங்க. உன்னோட தாத்தா தானே உன்கிட்ட சொன்னாரு, அவர் தப்பாக சொல்லியிருக்காரு. உன்னோட பாட்டி என்னைய மற்றவங்களோட கேவல கேவலமாக தொடர்பு படுத்தி பேசும், அதுதான் உண்மை.
நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு படித்தேன். அதுக்கப்புறம் அமெரிக்காலேயே வேலை பார்த்தேன். உன்னோட அப்பாவை உன்னை தூக்கிட்டு அங்கே வர சொன்னேன். ஆனால் அவர் தான் வரலை. ஆனால் உன்னோட அப்பா நல்ல மனுஷன்தான். அவர் என்ன இங்கே சைனாக்கு தான் வர சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாரு. ஆனால் என்னால் வர முடியல. ஏன்னா எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அங்கே தான் இருந்துச்சு, இங்கே கிடையாது அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே குணா சொல்கிறான், அப்போனா உங்களோட பார்வையில் என்னோட தந்தை வந்து வெறும் யூஸ்லெஸ் அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்கான். ஆனால் நீங்கள் தான் அவரை செலக்ட் பண்ணீங்க, நீங்கள் தான் அவரை கல்யாணம் பண்ணீங்க, நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்கான். அவர் ரொம்பவே நல்ல மனுஷன், என்னை நல்லாவே வளர்த்தாரு. அவர் உங்களையும் ரொம்பவே லவ் பண்ணாரு. நீங்கள் போனதுக்கப்புறம் என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவர் ஒர்க் டைமை தவிர மற்ற எல்லாமே என் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணாரு. உங்களுக்குள்ள இடத்துல இருந்து என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாரு. நீங்கள் சொல்கிறீங்க உங்கள் வேலை ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் அவரோட வேலையும் செஞ்சுட்டு என்னையும் பார்த்தாரு. எவ்வளோ கஷ்டப்படுன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறான். எவ்வளோ பேர் இருக்காங்க இங்கே கல்யாணம் முடிச்சுட்டு அவங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து தான் வேலை பார்த்தாங்க. எல்லாரும் உங்களை மாதிரி குழந்தையும் ஹஸ்பண்டையும் விட்டுட்டு போய் வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவை கொன்னதே நீங்கள் தான், அவரை என்கிட்ட இருந்து பிரிச்சதும் நீங்கள் தான். இல்லைப்பா, நான் உனக்கு எப்போதுமே வந்து காசு அனுப்புவேன், அவர் தான் வந்து அதை யூஸ் பண்ண மாட்டார். என்னோட அடுத்த ஹஸ்பண்ட் வந்து உன்னைய நான் மிஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால வந்து உன்னைய வந்து அமெரிக்கா கூட்டு வரணும்னு தான் நினச்சாரு. ஆனால் உன்னோட அப்பா தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீ என்னை இதயம் இல்லாதவங்க நினைக்காத அப்படின்னு சொல்லும்போது குணாவே வந்து ஒரு மாதிரி கலங்கிடுறான். ஆனால் வந்து லீசாவே எவ்வளோ பெரிய ஆள், அவளே முட்டி போட்டு குணாட்ட மன்னிப்பு கேட்கா, என்னைய மன்னிச்சிருப்பா, நான் உன்னைய தாய் இல்லாத பிள்ளையா வளர விட்டது என்னோட தப்பு தான். இந்த முப்பது வருஷம் போனால் போட்டோம், அதுக்கப்புறமாவது எனக்கு வந்து உன் கூட வாழ ஒரு சான்ஸ் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கா. உன்னோட கனவெல்லாம் நான் நனவாக்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுவுறா. ஆனால் வந்து குணா சொல்லிடுறான், மேடம் நான் வந்து இப்போ போக வேண்டிய நேரம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி கிளம்புறான். ஆனால் வந்து லீசா விடாம கையை பிடிச்சிக்கிறா. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்து ஆற்றுல சூசைட் பண்ண குதிச்சிட்டாரு. ஆனால் அவருக்கு வந்து குளிர்னாலே பயம். அவர் போகும்போது இன்னொரு ஒரு கோட்டு கூட எக்ஸ்ட்ரா போட்டு போனார். இன்னும் அந்த கோட்டு தான் என் கண்ணில் நிக்கி. எங்கள் அப்பாவுக்கு பதிலாக நான் எப்போதுமே அந்த குளிரை வந்து உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடறான். லீசா தான் உட்காந்து கதறி கதறி அழுவுறா. ஜாக்கி தான் வந்து லீசாவை சமாதானப்படுத்துறான். நீங்கள் வந்து உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, அவன் வந்து கோவத்தில் தான் பேசிட்டு போகிறான், நீங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும், அப்போ தான் அவனுக்கு புரியும் நீங்கள் வந்து அவனோட அம்மான்ட்டு. கோவம்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் அவன் உங்களை ஏற்றுக்குருவான். உடனே அதுக்கு லீசா வந்து கேட்கா, அவன் பார்ட்டிக்கு வருவானா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அவனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஃபஸ்ட்டு நம்ம அவனை வழிக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி அவனை சுற்றி உள்ள ரெண்டு பீப்புளை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபோட்டோ எடுத்து கொடுக்கான். ஒன்று பிங்கி, இன்னொன்று வந்து ஹீரோயின் ஃபோட்டோ தான். பிங்கி வந்து குணாவோட எக்ஸ் லவ்வர். ஆனால் இப்போ கூட அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. ஹீரோயினை வந்து குணா வந்து லவ் பண்ணுறான். ஆனால் வந்து ஹீரோயின் ஒன்றுமே சொல்லாமல் தான் இருக்காங்க. இவ ரொம்பவே நார்மலாக தானே இருக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து சொன்ன உடனே அவளோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் உங்களுக்கு கூட தெரியும், பெரிய ஆள் அப்படின்னு சொல்லும்போது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கா.
வேற யார் ஹீரோ தான் அப்படின்னு சொன்ன உடனே லீசா ஷாக் ஆகுறா, என்னது ஹீரோவா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஹீரோயின் குணாவையும் சேர்த்து வைக்க ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக குணா வந்து உங்களை ஏற்றுக்குருவான் அப்படின்னு சொல்கிறான். குணா வந்து அவனோட பிஸ்னஸ் விஷயமா வந்து நிறைய ஆட்களை மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். இந்த சைடு ஹீரோவும் ஜீச்சானும் வந்து ப்ராஜெக்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் வந்திருக்கான், அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டிரான்ஸ்லேஷன் வாய்ப்பு யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஹீரோ தான் சொல்கிறான், குணா கம்பெனி நல்லா தானே இருந்துச்சு, நாலு வருஷமாக அவனோட நீ வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு தானே ஒர்க் பண்ண, இப்போ ஏன் நீ வந்து அவனை வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கான். நீ எதுக்குப்பா சப்போர்ட் பண்ணுற, ஹீரோயின் அங்கே இருக்கான்னா அப்படின்னு சொல்லி கேட்கான். நீ வந்து ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்ச அப்படின்னா டேரெக்டாக அவளுக்கே சப்போர்ட் பண்ண வேண்டியதானே, ஏன் நீ குணா மூலமாக பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கான். குணா வந்து ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்ன உடனே ஜீச்சான் சொல்கிறான், அப்போ நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கான். நான் ஒன்றுமே இல்லை, நான் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். குணா ரொம்பவே நல்லவன், அவன் வந்து ஹீரோயினை நல்லாவே பார்த்துக்கிறான், அதனால நான் வந்து ஷாங்காயை விட்டு போகிற நேரம் வந்துட்டு குணாக்கே இந்த ப்ராஜெக்டை கொடுத்துரு, அவங்க ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலோ என்ன செஞ்சிருந்தாலும் சரி நான் வந்து அதோட பொறுப்பு ஏற்றுக்கிறேன். இப்போ இவ்வளோ அளவு நீ இறங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நான் வேணா உனக்கு ஒரு ஐடியா தரட்டா, நீ ஒரு கம்பெனி ஆரம்பி, அதை வந்து குணா கம்பெனியோட சேர்த்துரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க, நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிடுறான் ஹீரோ. இருந்தாலும் நீ சொல்றது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, நான் வேணா இதை செய்யட்டா அப்படின்னு சொன்ன உடனே உன்னோட மணியை யூஸ் பண்ணாதான் தாத்தாக்கு தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லும்போது அது என்னோட காசு தான், தாத்தாவோடது கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே ஜீச்சான் சொல்கிறான், உனக்கு அவ்வளோ காசு இருந்துச்சுன்னா நான் வந்து ஒரு ஹோட்டல் சொல்கிறேன், அந்த ஹோட்டலை வாங்கி ரிப்பேர் பண்ணி நடத்துவோமா அப்படின்னு சொன்ன உடனே உனக்காண்டி நான் ஒத்துக்கிறேன், ஆனால் நீ எனக்காண்டி செய்யணும்ப்பா, நீ நீ வந்து குணாக்கு தான் இந்த ப்ராஜெக்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் லீசா ஒத்துக்கிறணுமே அப்படின்னு சொல்கிறான். லீசாவோட பர்த்டே பார்ட்டிக்கு நீ வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணி போய் அவளை வந்து எப்படியாவது கவர்ந்துரு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். என்னது நான் போகிறதா, நீ வந்தாதான்ப்பா நான்லாம் போவேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோயின் திரும்பியும் குணாட்டையே வந்து வேலைக்கு வந்துடுறாங்க. ஆனால் குணாட்டை வந்து ரொம்பவே சோகமாக சொல்கிறாங்க, என்னை வேலையை விட்டும் தூக்கிட்டாங்க, நமக்குள்ள கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து ஆல்ரெடி மிஸ்டர் ஜாங் சொல்லிட்டாரு, அதெல்லாம் பரவாயில்ல, நீ வந்து வந்ததே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறான். நீ மன்னிச்சிரு, என்னால தான் எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னா உன்னாலலாம் ஒன்றும் கிடையாது, நீ வா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை மாடி கூட்டு போகிறான். அங்கே ஹீரோயினுக்கு வந்து ஹையர் பொசிஷனும் புது பிளேஸும் கொடுத்துருக்கான். உனக்கு இது பிடிச்சிருக்கா, அது இல்லாமல் உனக்கு ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆமையை கூட கொடுக்கான். எனக்கு எதுக்கு ஆமையை நீ கிஃப்டை கொடுத்த அப்படின்னு சொன்ன உடனே நீயும் ஆமையும் ஒன்று தான், அது வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணுது வெளியில வரணும் வெளியில வரணுன்ட்டு, ஆனால் அதால் வெளியிலேயே வர முடியாது, நீயும் அப்படி தானே அப்படின்னு சொல்லி சிம்பாலிக்காக சொல்கிறேன். ஹீரோவை விட்டு வெளியில் வர முடியாமல் இருக்கல்ல, அதை தான் எனக்கு ஒரு அட்வைஸ் தோணுது, அதை நான் உன்கிட்ட சொல்லட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கண்டிப்பாக ஒருத்தன் உன்னை லவ் பண்ணியிருந்தான் அப்படின்னா அவனை பற்றி எல்லாத்தையுமே உன்கிட்ட சொல்லியிருப்பான். அவன் வந்து உண்மையிலே லவ் பண்ணலை அப்படின்னா ஒன்றுமே சொல்ல மாட்டான்.
என்னோட ஏஜில் உள்ளவங்களாம் வந்து லவ்வுக்கு டைமே கொடுக்காம பிஸியாகவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து லவ்வே தேவையில்லை, அதை வந்து வேஸ்ட் ஆகிக்கிறோம் டைமை அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி குணா சொன்ன உடனே ஹீரோயின் சொல்கிறா, ஹீரோ வந்து என்னைய வந்து விரும்பலை அப்படின்னு ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. அதேமாரி தானே அவன் எப்போதுமே உன்னை விரும்புகிறேன்னு சொன்னதே கிடையாது அப்படின்னு சொல்லி குணாவும் சொல்கிறான். ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் உன்னைய ரொம்பவே விரும்புகிறேன், அதை உங்ககிட்டயே நிறைய தடவை சொல்லிட்டேன், உன்னைய நான் நல்ல விதமாகவும் ட்ரீட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் நான் வந்து உன்கிட்ட சொல்ல வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயும் தெரியும் தெரியும் நீ என்ன சொல்ல வர போறேன்ட்டு, கண்டிப்பாக ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோயின் சொல்ல வர்றதுக்குள்ளும் சரி எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட ஐடென்டி கார்டை எடுத்து கொடுத்துட்டு போயிடுறான். ஹீரோயின் வந்து அந்த ஆமையை பார்த்துட்டே யோசிச்சுட்டே உட்காந்துருக்கா. இந்த சைடு லீசாவோட பர்த்டே பார்ட்டியை தான் காமிக்காங்க. அப்போ வந்து பிங்கியும் பிங்கியோட லவ்வரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பிங்கியோட லவ்வர் வந்து பிங்கிட்ட இங்கே பாரு லீசா இவங்க தான் பெரிய ஆளு, ஆமாம் நான் வந்து நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருக்கேன், ரொம்பவே அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவங்களோட பிஸ்னஸ் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கா. கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வச்சுருக்கேன், இருந்தாலும் நிறைய டீல் பேசணும்ப்பா, அவங்க தான் வந்து கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா நான் வேணா உனக்காண்டி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிடுறா. சூப்பர் சூப்பர் வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்கிறான். உடனே பிங்கியும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் லீசாவை வந்து மீட் பண்ணி பேசின உடனே லீசா கண்டுபிடிச்சா உனக்கு வந்து குணா ஃப்ரெண்டா அப்படின்னு சொன்னவொடனே ஆமாம் எனக்கு ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்கிறா. உங்களுக்கு அவனை தெரியுமா அப்படின்னா ஆமாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறா. எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் ஒரு பார்ட்டி இருக்குது, அதில் வந்து என்னோட ஜெர்மன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, நீங்களும் வரீங்களா அப்படின்னா நான் கண்டிப்பாக வரோம் கண்டிப்பாக வரோம்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லிடுறானுங்க. இந்த சைடு குணாவும் ஜிங்வன் தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஜிங்வன் வந்து கேட்டுட்டு இருக்கா, எனக்கு வந்து ஹையர் பொசிஷன் தாரேன்னு சொன்னீங்களே எங்கே எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டு மிரட்டிட்டு இருக்கா. ஏம்மா நீ கேட்ட டிபார்ட்மெண்ட்ல கிடைக்காது, உனக்கு ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேணா தரட்டா அப்படின்னா சரி சரி ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறா. எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணணும்ப்பா, ஒரு பிஸ்னஸை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா உடனே என்னது நீ சொல்றதை பார்த்தா ரொம்பவே பெரிய பிஸ்னஸ் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சோபா மேலே உட்காந்து கால் மேலே கால் போட்டு ஆ யார் யார் என்ன பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி கேட்கா. வேற ஒன்றும் இல்லை, ஹீரோயின் வந்து ஜிஎம்எஃப் விட்டு வந்துட்டால அதனால நீ போயேன் அப்படின்னா என்னது ஜிஎம்எஃப்ஆ, நான் போவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்துறா. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னதாப்பா கேட்டிருக்காங்க அப்படின்னு யாரு கேட்டது அப்படின்னு அதெல்லாம் முக்கியமா, நீ அவங்க விருப்பப்பட்டு கூப்பிடுறாங்க நீ போயேம்மா அப்படின்ன உடனே சரி சரி நான் போறேன், எனக்கு வந்து டபுள் மடங்கு சம்பளம் வேணும் அப்படின்ன உடனே எவ்வளோ பேராசை பிடிச்சவ நானும் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி குணா சொன்ன உடனே அப்ப நான் சரி நான் செய்ய மாட்டேன் அப்படின்ன உடனே இல்லை இல்லை நானே தாரேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறான். உடனே ஜிங்வனும் சரின்னு சொல்லிடுறா. ஜிங்வனும் ஹீரோயின் தான் பேசிட்டு இருக்காளுங்க. ஜிங்வன் சொல்றான், நான் இப்போ தான் ஜிஎம்எஃப் விட்டு வந்தேன், ஆனால் திரும்பி என்னையே அனுப்புறாளுங்கம்மா, எப்படி அந்த கிறுக்கன் கூட காலத்தை ஓட்ட போறேனே தெரியலையே, நீ என்னைய அப்பப்போ லஞ்ச் டைம்லயாவது வந்து சப்போர்ட் பண்ணுப்பா, என்னால் ஒத்தையில அவங்க கூட சண்டை போட முடியாது, நீயும் வருவியா அப்படின்னா நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிடுறா. சே என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா.
அதுக்கப்புறம் டின்னர் ஹீரோயினும் குணாவும் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டிகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. குணா தான் ஆரம்பிக்கா, நீ ஹீரோவும் அடிக்கடி எங்கே போவீங்க அப்படின்ன உடனே காஃபி ஷாப்பில் தான் நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன உடனே என்னோட பாட்டி வந்து ஒன்று சொல்லியிருக்காங்க, நம்ம அடிக்கடி ஒரு பர்சனை மீட் பண்ணுற பிளேஸில் வந்து நம்ம தனியாக போய் அவங்களோட ஞாபகத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ன உடனே இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்டோம், நீ வேணால் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் வந்து நீ ஹீரோ பேரையே நினச்சிட்டே வந்து உன்னோட உடம்புல வந்து ஒரு கிளாக் ஓடுன்னு தெரியுமா, அதை நிறுத்தினா வேற ஒன்றுமே கிடையாது, அதோட பேட்டரியை பிடுங்கினா நிற்க போகுது. அதேமாரி தான் நான் வந்து பிங்கி என்னை விட்டு போனோன்னு ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து அது நல்லாவே சக்ஸஸ் ஆச்சு, அதான் உனக்கும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோனும் சரின்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் குணா வந்து ஒரு ஆப்பிளை எடுத்து இது நீ சாப்பிடு அப்படின்ன உடனே ஹீரோயினும் சாப்பிட போகிறான். ஆனால் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி ஆப்பிளை வந்து ஓவர் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கான். ஹீரோயின் அதை பார்த்துட்டு சாப்பிட்றா. அப்படின்னா எல்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினு வந்து காஃபி ஷாப்புக்கு வெளியில் நின்று ஹீரோ கூட என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கா. அதுக்கப்புறம் காஃபியை ஆர்டர் பண்ணிட்டு சரின்னு சொல்லி ஹீரோ எப்போதும் உட்காருவானே அதே பிளேஸ்க்கு போகலான்னு பார்த்தா அங்கே யாரோ உட்காந்துருக்கா. யாருன்னு பார்த்தா ஹீரோ தான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காங்க. இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.